உதவி செய்யறது மட்டும்தான் இவர்களுக்கு ஒரு இயற்கையான குணமே. ஆனா அந்த குணத்தையே மறக்கடிக்கக்கூடிய அளவிற்கு, அந்த குணமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த உதவி செய்யறதுனால மிகப்பெரிய அளவுக்கு இழப்புகளை சந்தித்தவர்களும் இந்த துலாம் ராசி என்பர்கள் தான். ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, உங்களுடைய வாழ்க்கையவே உங்களுடைய குடும்பத்திற்காக தான் நீங்க அதிகமா ஸ்பெண்ட் பண்ணிருப்பீங்க. ஆனா அந்த குடும்ப நபர்களே உங்களை இன்னைக்கு ஒரு ஏளனமாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களுக்கு ஒரு வருமானம் வருதா, அதை போய் நீங்க யாருக்காவது கடனா கொடுக்கறதுக்கோ இல்ல ஒரு தேவையில்லாத ஒரு செலவுகளுக்கு ஆட்படுத்துவதற்கு இந்த காலகட்டம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கு. அந்த 5ஆம் இடத்துல ராகு பாத்தீங்கன்னா ஒரு கத்திரிக்கோல் மாதிரி ஒரு உறவை அப்படியே கட் பண்ணிக்கிட்டே இருப்பாரே தவிர அவர் மீண்டும் சேர்த்து வைக்கவே மாட்டார். தொழில்ல அந்த வளர்ச்சிகள் கொஞ்சம் கடனில் போகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். துலாம் ராசி என்பர்களுக்கு ராகு பகவான் 5ஆம் இடத்துல வர்றாரு. அடுத்து கேது பகவான் 11ஆம் இடத்திற்கு போறாரு. அதனால துலாம் ராசி அன்பர்கள் ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய ஒரு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக தான் இருந்தாங்க. இந்த துலாம் ராசி அன்பர்களின் இயற்கையான குணமே பாத்தீங்கன்னா உதவி செய்ய குணம், உதவி செய்யறது மட்டும்தான் இவர்களுக்கு ஒரு இயற்கையான குணமே. ஆனா அந்த குணத்தையே மறக்கடிக்கக்கூடிய அளவிற்கு, அந்த குணமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த உதவி செய்யறதுனால மிகப்பெரிய அளவுக்கு இழப்புகளை சந்தித்தவர்களும் இந்த துலாம் ராசி என்பர்கள் தான். எல்லாரையும் ரொம்ப வெள்ளேந்தியாக நம்புபவர்கள். அதே சமயத்துல ஒரு நம்பிக்கையோடு யார் மேல அதிகமாக நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களோ அவங்களே உங்களுக்கு துரோகத்தை கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அதே சமயத்துல இந்த துலாம் ராசி அன்பர்கள் உங்களுடைய குடும்பத்துல இருந்த உறவுகள்னால அதிக அளவு பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இளைய சகோதர சகோதரிகள், அடுத்து மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக அதிகப்படியான பாதிப்புகளை அனுபவித்தவர்களும் நீங்க துலாம் ராசி அன்பர்கள் தான். ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, உங்களுடைய வாழ்க்கையவே உங்களுடைய குடும்பத்திற்காக தான் நீங்க அதிகமா ஸ்பெண்ட் பண்ணிருப்பீங்க. ஆனா அந்த குடும்ப நபர்களே உங்களை இன்னைக்கு ஒரு ஏளனமாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை, அவமானப்படுத்தி அங்கங்க பாத்தீங்கன்னா பழத்துல ஊசிய குத்துற மாதிரி அங்கங்க அவமானப்படுத்தி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருப்பாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம மறந்து அவர்களோட பயணிப்போம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய பர்சனல் விஷயங்களை அவங்க வெளியில எடுத்து பேசுவாங்க. அதாவது தன்னுடைய உங்களுடைய கணவரை பத்தியோ இல்ல உங்களுடைய குழந்தைகளை பத்தியோ, இப்படி அந்த உறவினர்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய தலையீடு அதிகமாகிட்டே இருக்கிறதுனால எந்த அளவுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை இருந்ததோ அந்த அளவுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லாம போச்சு. உதவியா நானா, இனிமேல் நான் யார் வீட்டுக்குமே போக மாட்டேன், எந்த ஒரு விஷயத்திலயுமே நான் தலையிட மாட்டேன், எல்லாருமே என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் தான் அவமானப்படுத்தி பேசுறார்களே தவிர அவர்களுக்கு நான் செய்த உதவியை பத்தியோ அவர்கள் அதை பத்தி எல்லாம் என்ன வேண்டாம், பட் அந்த ஒரு நன்றி விசுவாசம் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு அந்த பழசையே நினைச்சு நினைச்சு ரொம்ப ஆதங்கப்படக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த கேது பகவான் 12ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். கடந்த காலத்துல உங்களுக்கு அந்த தொழில்ல அதிகப்படியான ஒரு முயற்சிகள் இருந்திருக்கு, விடாப்பிடியாக நிறைய ஒரு உழைச்சிருக்கிறீங்க. அந்த உழைப்பின் மூலமாக உங்களுக்கு வருமானமும் வந்தது. இந்த காலகட்டம் அந்த வருமானம் கடனாக போகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வருமானம் வருதா, அதை போய் நீங்க யாருக்காவது கடனா கொடுக்கறதுக்கோ இல்ல ஒரு தேவையில்லாத ஒரு செலவுகளுக்கு ஆட்படுத்துவதற்கு இந்த காலகட்டம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கு. அதே சமயத்துல குடும்பத்திற்காக, குடும்பம்னு வரும்போது இப்போ நெக்ஸ்ட் குடும்பம் வந்துரும். உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய கணவன், உங்களுடைய மாமனார் மாமியார், இந்த மாதிரியான அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு அதிகப்படியான செலவுகளை செய்யக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய குழந்தைகளை நல்ல ஒரு கோபுரத்துல வச்சு பார்க்கணும், அழகு பார்க்கணும்ன்ற ஒரு எண்ணம் தோன்றும். இந்த காலகட்டம் அதற்குண்டான முயற்சிகள்லாம் எடுப்பீங்க. எப்படிப்பட்டாலும் நம்ம கடன் வாங்கியாவது நம்ம குழந்தைகளை நல்ல ஒரு உயரத்திற்கு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மேலோங்கி இருக்கும். அந்த குழந்தைகளின் நலனுக்காக அதிகப்படியான ஒரு வேலைகளை செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த குழந்தைகளினுடைய வளர்ச்சிக்காக நிறைய ஒரு பிரயத்தனம் எடுக்கக்கூடிய ஒரு தருணம். இதெல்லாமே செய்யறேன் மேடம், பட் ஆனா என்னுடைய குழந்தை என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, என்னுடைய குழந்தை எனக்காக ரெண்டு ஆறுதல் வார்த்தைகள் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணமும் இந்த காலகட்டத்துல வரும். அந்த 5ஆம் இடத்துல ராகு பாத்தீங்கன்னா ஒரு கத்திரிக்கோல் மாதிரி ஒரு உறவை அப்படியே கட் பண்ணிக்கிட்டே இருப்பாரே தவிர அவர் மீண்டும் சேர்த்து வைக்கவே மாட்டார். ஆனா கேது பாத்தீங்கன்னா ஊசி மாதிரி அந்த உறவுல ஊசிய வச்சு குத்திக்கிட்டே இருந்தா எப்படி இருக்கும், அந்த அளவிற்கு வலியும் வேதனையும் இருக்கும். அந்த உறவை பிரியவும் முடியாது, அந்த உறவை சேர்த்து வச்சுக்கவும் முடியாது. அந்த அளவிற்கு அந்த ஊசியின் வலி மிக அதிகமான ஒரு வலியாக இருக்கும். ராகு அப்படிலாம் கிடையாது, வலியே கிடையாது, டைரக்டா கட் பண்ணி விட்டுருவாரு, அந்த உறவு அதோட முடிஞ்சது, அவ்வளவுதான். இனிமேல் அந்த பக்கம் எட்டியே பார்க்க கூடாது. அந்த அளவிற்கு அந்த ராகு அந்த கர்மாவை அதிகமாக செய்யக்கூடியவர். கேது அந்த கர்மாக்கு உண்டான நிவர்த்தியை தரக்கூடியவர். அதனால கேது இருக்கு, கேது தசை நடக்குது, கேது புத்தி நடக்குதுன்னா நீங்க தயவு செய்து பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுக்கு உண்டான தீர்வுன்றது கண்டிப்பா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். தொழில்ல அந்த வளர்ச்சிகள் கொஞ்சம் கடனில் போகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். தொழில் செய்யக்கூடியவர்கள் அந்த தொழிலினுடைய வளர்ச்சிக்காக கடன்களை வாங்குவதற்கு உண்டான நேரமாக இருக்கும். கடன் வாங்கும் போது பேங்க்ல வாங்குங்க, போய் எங்கேயாவது பிரைவேட்ல அதிக வட்டிக்கு கடன் வாங்காதீங்க. வாங்குனீங்கன்னா பெரிய அளவுக்கு சிக்கல்களை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இல்ல நீங்க பெரிய தொழில் பண்றீங்க, எனக்கு ஓடி எடுக்கிறதுக்கு உண்டான ஆப்ஷன் எல்லாமே இருக்கு, அதை எடுக்கலாமா, இல்ல அதை எடுத்தா எனக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமானா ஓடி எடுத்துக்கோங்க. அது சூப்பரா உங்களுக்கு வேலை செய்யும், நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எந்த அளவுக்கு கடன் வச்சிருக்கிறீங்களோ உடல் தொந்தரவுகள் வராது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதனால உடல் தொந்தரவுகளை பற்றி பயப்பட வேண்டாம். அடுத்து இந்த வேலைக்கு செல்றவங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள் என்கிட்ட கால் பண்ணி கேட்டுட்டே இருப்பாங்க, மேடம் நான் துலாம் ராசி அன்பர்கள் இப்பதான் வேலையை விட்டேன், நீங்க என்னமோ வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கும்ன்றீங்க அப்படின்னா, துலாம் ராசி அன்பர்கள் வேலையில ஒரு நிதானத்தோட இருக்கவே மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு இங்க உறவுகள் தான் முக்கியம். உறவுகளுக்கு உதவி செய்யணும், நண்பர்களுக்கு உதவி செய்யணும், தன்னுடைய வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்வாங்களோ ஏது செய்வாங்களோ இந்த பதப்பதைப்புலயே பாத்தீங்கன்னா அந்த வேலையை ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டீங்க. அதனால துலாம் ராசி அன்பர்கள் அதிகப்படியாக வேலையை விட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த வேலையில ஒரு நிரந்தரமான ஒரு உத்தியோகம்ன்றது உங்களுக்கு இருக்காது. அதனால இப்போ இந்த காலகட்டம் நீங்க வேலையை விடுறீங்க அப்படின்னா தயவு செய்து உங்களுடைய குடும்பத்தை கூட்டிட்டு வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ போங்க. போனீங்கன்னா தான் உங்களுடைய வேலை நிரந்தர வேலையாக இருக்கும். இல்லாட்டி நிரந்தர வேலை இருக்கவே இருக்காது. அதுலயும் துலாம் ராசி பெண்கள் பாத்தீங்கன்னா வேலைக்கு போறோம்தான் பேரு, ஆனா கையில ஒரு பைசா நிக்க மாட்டேங்குது மேடம். ஏன்னு நான் தான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன், உதவி செய்யறத முதல்ல நீங்க எந்த அளவுக்கு செஞ்சுக்கிட்டே இருந்தீங்களோ அந்த அளவுக்கு உங்க கையில இருக்கக்கூடிய காசெல்லாம் கரைஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால இந்த துலாம் ராசி பெண்கள், ஆண்கள் ஒரு பக்கம் வேலையை விட்டுக்கிட்டே இருந்தாலும் பெண்கள் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வேலை செய்யற மாதிரி இருப்பாங்க. ஆனா அந்த வேலை செய்யறதுனால எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அந்த அளவுக்கு தன்னுடைய பாக்கெட் மணியை கரைக்கக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்தவர்கள் நம்ம துலாம் ராசி அன்பர்கள் தான். அதனால இந்த காலகட்டமும் உங்களுக்கு வேலை இழப்புகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கிறதுல எந்த விதமான ஒரு தடங்கல்களுமே கிடையாது. ஆனா அந்த வேலையை நீங்க எப்படி காப்பாத்திக்கிறீங்க அப்படின்றதுதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சிக்கலே. ஏன்னா உங்களுக்கு உயர் அதிகாரிகளின் சப்போர்ட் அதிகமா இருக்கும். நீ என்ன வேணாலும் பண்ணு நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு உயர் அதிகாரிகள் உங்களை எப்போதுமே தட்டி கொடுத்து போவாங்க. அந்த ஒரு மன தைரியத்தோட தான் நீங்க இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்யறது. அதனால இனிமேல் முதற்கொண்டாவது இந்த துலாம் ராசி என்பவர்கள் வேலையை விடும்போது தேவையில்லாமல் அன்னெசரியா விடவே கூடாது. அவர்களா நம்மளை வேலையை விட்டு அனுப்ப போறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தா மாத்திரம் வேலையை விடுங்க, இல்லாட்டி வேலையை விடாதீங்க. வேலையை விட்டா கூட உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு. குழந்தை பாக்கியத்துல நிறைய தடைகள் இருக்கு இந்த காலகட்டத்துல. புதுசா திருமணமான தம்பதிகளா இருந்தீங்க அப்படின்னா குழந்தை பேருக்காக நிறைய ஒரு முயற்சிகளை எடுக்க வேண்டியது இருக்கும். அதுல ஒரு நிறைய சண்டை சச்சரவுகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தாம்பத்திய உறவு பெருமளவு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்காது. மெயினா இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பாத்தீங்கன்னா காதலர்கள் வாழ்வில் கொஞ்சம் போராடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். காதலர்கள் கையில காதலர்கள் அடிமடியிலேயே கை வைக்க போறாரு இந்த ராகு பகவான். அதனால காதலர்கள் யாருமே வாய் திறந்து பேசாதீங்க. பேசுனீங்கன்னா இந்த காலகட்டம் பிரச்சனையை தான் கொடுக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதனால பேசாம எந்த அளவுக்கு நீங்க இந்த 1.5 வருஷம் கழிக்க முடியும் பாருங்க. இந்த காதல் பண்ணி திருமண முயற்சிக்கு நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்லாம் அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். ஏன்னா காதல் திருமணமா மாறும்போது அங்க ஒரு தேவையில்லாத பிரச்சனையை கொடுத்துடும். அதனால இப்போதைக்கு காதலே பண்ணுங்க. காதல்ல ரொம்ப மீட் பண்ணிக்காதீங்க. மீட் பண்ணி எந்த விதமான ரிலேஷன்ஷிப்பும் வச்சுக்காதீங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா அது நிறைய ஏமாற்றத்தை கொடுக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் போட்டீங்கன்னா உங்களுக்கு உண்டான தேவைகள் தகவல்களா வரும். அடுத்து நான் ஒன்லி ஃபோன் கன்சல்டேஷன் தான் பண்றேன், நேரடி அப்பாயின்மெண்ட்ஸ் கிடையாது. நிறைய பேர் ஃபோன் பண்ணி எங்களுக்கு நேரடியா பார்க்கணும், நேர்ல வந்து உங்களை கன்சல்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. பட் நான் நேர்ல யாருக்கும் கன்சல்டேஷன் கொடுக்கறது இல்லை. வீடியோ கால் அப்பாயின்மெண்ட் இருக்கு, தாராளமா அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.